ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக அங்கஜன் ராமநாதன் யாழில் கலந்துரையாடல். நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு குந்தகம் விளைவிக்கப்படாது, நாமல் ராஜபக்ச திட்டவட்டம். இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் இலங்கையில் கையெழுத்திட்ட ஆவணங்கள். 25,000 ரூபாய் சம்பள உயர்வு என்ற ரணிலின் வாக்குறுதி அப்பட்டமான பொய், அனுரகுமார திசாநாயக்க. சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கை மறுசீரமைப்பு எச்சரிக்கும் நிதி ராஜாங்க அமைச்சர். தனது ஆட்சியில் புதிய கல்வி முறைமை, அனுர அளித்த உறுதிமொழி. தேர்தல் துண்டு பிரசுரங்களை வீடு வீடாக விநியோகிக்க தடை. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் முன்னேற்றகரமான விசாரணைகள் அவசியம், ஐநாவின் பிரதிநிதி மார்க் அன்ரு பிரெஞ்ச். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தனது ஆதரவாளர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் உள்ள அங்கஜன் ராமநாதனின் மக்கள் தொடர்பாடல் அலுவலகத்தில் நேற்று மாலை குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது.
ஜனாதிபதி அவர்களுக்கு ஆட்சி காலம் முந்தி 6 வருஷம் இருந்தது. தற்போதைய அரசியலமைப்பின் அடிப்படையில் 5 வருடம் தான் காலம். ஆனால் கடந்த ஜனாதிபதி அவர்களுடைய ஆட்சி காலம் 2 வருஷமாக மாற்றப்பட்டது காரணம் அவருடைய சில பிழைகள், அது அரசியலில் நடந்த சில விஷயங்கள். ஆனால் ஒரு ஜனாதிபதி புதிதாக தெரிவு செய்கிறவருக்கு 5 வருட கால எல்லை இருக்கு.
இல்ல, அவர் 5 வருடங்கள் இருப்பார் என்றதை நாங்கள் கருத்து சொல்லுவோம்.
கண்டிப்பா.
இல்லாம நாங்கள் இப்படி சொன்னோம், 2 வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு வயது போயிடுமான்னு சொன்னா அவருக்கு
இல்ல இல்ல, நான் சொல்ல வந்த பாயிண்ட் என்னென்றால், அவரை நாங்கள் தெரிவு செய்யாம விட்டோம் என்றால், ரிஜெக்ட் பண்ணினால் மறுபடியும் கூப்பிடும் போது அவருக்கு வயது போயிடும். அவருக்கு மறுபடியும் இந்த ஒரு ஆளா வந்து திருப்பி எல்லாம் செய்து கொண்டு போக வேண்டிய தேவை என்னதுக்கு இருக்கு? மக்களை ஒருக்கா காப்பாத்தினார், மக்கள் கைவிட்டுட்டோம்னா மறுபடியும் மக்கள்கிட்ட வேற போறாரு கூப்பிட்டா இல்ல தானே, நியாயம் தானே. நான் மக்களை ஒரு 2 வருஷம் அவர் காப்பாத்தி மறுபடியும் செய்யறதுக்காக வாரார் உங்கள்கிட்ட மக்களுடைய ஆணையை பெறுவதற்கு. மக்கள் வேணாம் என்று சொல்லிட்டா மறுபடியும் முயற்சி எடுப்பாரா? இல்லை. அப்ப நாங்கள் இந்த நேரம் அதை யோசிக்கணும். ரெண்டாவது நீங்க கேட்ட கேள்வி வாக்களிக்கிற முறைமை சிம்பிள். பேர்கள் முன்னுக்கு இருக்கும், சின்னங்கள் பக்கத்தில் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் புள்ளடி. ரணில் விக்ரமசிங்க அவர் பேர் இருக்கும், கேஸ் சிலிண்டர் தான் சின்னம், அதுக்கு பக்கத்தில் புள்ளடி.
உங்களை சமைக்க பண்ணினதுக்கு.
நான் இதே முக புத்தகத்தில் பார்த்தேன். நான் ஒரு ரெண்டாவது விருப்பு வாக்கு இருக்குது. ஆனால் ரெண்டாவது விருப்பு வாக்கு நாங்கள் அதாவது ரெண்டாவது மூன்றாவது வாராக்கள் தான் ரெண்டாவது விருப்பு வாக்க யோசிக்கணும். முதலாவதா வார வரைக்கும் ரெண்டாவது விருப்பு வாக்க பற்றி நாங்கள் யோசிக்கவே தேவையில்லை.
போட வேண்டிய தேவையில்லை.
தேவையே இல்லை, தேவையே இல்லை, தேவையே இல்லை.
புள்ளடி ஒன்று மட்டும் போட்டா போதும்.
புள்ளடி ஒன்று போட்டால் காணும் கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு.
இந்த முறை ஒரே ஒரு ஆளுக்கு தான்.
அதே நேரம் இன்னும் ஒரு விஷயத்தை யோசிங்க. நான் இந்த சமூக வலைத்தளங்கள்ல ஒன்று பார்த்தேன். அதாவது ஒரு ரணில் விக்ரமசிங்கன்னு போட்டு அவருக்கு போட்டால் தற்போதைய நிலை பேணப்படும். சஜித் பிரேமதாசான்னு சொல்ல எதிர்க்கட்சி தலைவருக்கு போட்டால் 2 வருஷத்துல லைன் வரும். அனுரகுமார டிசாநாயக்காக்கு வாக்களித்தால் 8 மாசத்தில் லைன் வரும். அப்ப இதுதான் சமூக வலைத்தளங்கள்ல யதார்த்தமாக மக்கள் பேசுகிற விடயம். அப்ப நாங்கள் அதை தவிர்க்கிறதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்களும் இந்த இடத்துல எங்களோட சேர்ந்து கைகோர்த்து இதை வெற்றிகரமாக எங்களுடைய வாழ்க்கையை உறுதி செய்கிறதுக்கு நீங்களும் நாங்களும் கஷ்டப்பட்டு தான் எங்களோட அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் பட்ட கஷ்டம் படாமல் இருக்கிறதுக்காக முயற்சி செய்யணும்னு கேட்டுக்கொண்டு இந்த
குடிவரவு குடியகல்வு திணைக்கள வளாகத்தில் பல நாட்களாக காணப்பட்ட நெரிசல் நேற்று முற்றாக நீங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வித நெரிசலும் இல்லாமல் நேற்று தான் வெளிநாட்டு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடிந்ததாக மக்கள் தெரிவித்தனர். வெளிநாட்டு கடவுச்சீட்டு வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக குடிவரவு குடியகல்வு திணைக்கள வளாகத்தை சுற்றி பல நாட்களாக நீண்ட வரிசைகள் காணப்பட்டன. ஒரு நாளைக்கு 1000 அனுமதிச் சீட்டு வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு குந்தகம் விளைவிக்கும் எந்தவொரு செயற்திட்டமும் எம்மிடமில்லை என ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பியகம பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் அனைத்து மக்களது வேலையில்லா பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு அரசியல் நோக்கமுடையவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண்பது தமது கடமை அல்ல என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமது கொள்கையில் நாட்டுக்கு குந்தகம் ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு சட்டமோ சரத்தோ கிடையாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் கிராமிய பொருளாதாரத்தை வலுப்படுத்தி மக்களின் நலன்களை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் 2024 ஆகஸ்ட் 29 தொடக்கம் 30 வரை இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த நிலையில் கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டின் ஸ்தாபக ஆவணங்களில் கையெழுத்திட்டுள்ளார். இலங்கை இந்திய உயர்ஸ்தானிகர் தகவல்படி கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டின் செயலகத்தை நிறுவுவதற்கான சாசனம் மற்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்று கொழும்பில் இந்தியா, மாலத்தீவுகள், மொரீசியஸ் மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளால் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. 2023ஆம் ஆண்டு டிசம்பரில் மொரீசியஸில் நடைபெற்ற கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்ட விவாதங்களின் அடிப்படையில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. நிகழ்வில் உரையாற்றிய இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பிராந்திய பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மை பற்றி உறுதி செய்வதில் கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டின் முக்கிய பங்கை மேலும் மேம்படுத்துவதற்கான ஸ்தாபக ஆவணங்களின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்துள்ளார்.
அரச ஊழியர்களின் சம்பளம் 25,000 ரூபாயினால் உயர்த்தப்படும் என அரசாங்கம் கூறியிருப்பது அப்பட்டமான பொய் என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. எனினும் தமது அரசாங்கம் அரச ஊழியர்களின் சம்பளத்தை ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் வாழ்க்கை செலவுக்கு ஏற்றவாறு உயர்த்தும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் தேசிய மாநாட்டில் நேற்று உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அண்மையில் 10,000 ரூபாய் சம்பள உயர்வை கோரி அரச பணியாளர்கள் பணி புறக்கணிப்பை மேற்கொண்ட போது போதிய நிதியில்லை என கூறி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதனை நிராகரித்தார். எனினும் எதிர்வரும் ஜனவரியிலிருந்து 25,000 ரூபாய் சம்பள உயர்வை வழங்கப் போவதாக அவர் அறிவித்து வருகிறார். அவ்வாறெனில் எவ்வாறு அதற்கான நிதியை ரணில் தேடுவார்? இந்த நிலையில் அரச ஊழியர்களுக்கு வாழ்க்கை செலவுக்கேற்றவாறு 6 மாதங்களுக்கு ஒரு முறை சம்பளம் வழங்கப்படும். இந்த சம்பளம் தேர்தல் நேரத்திலோ அல்லது ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் போதோ வழங்கப்படும் சம்பள உயர்வு அல்ல என்பதுடன் இது வழக்கமான அடிப்படையில் வழங்கப்படும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் புதிய வேலைவாய்ப்புகள் மற்றும் புதிய வருமானம் ஈட்டும் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அவர் தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்துள்ளார். அப்பதிவில் மேலும் தெரிவிக்கையில், எதிர்காலத்தில் தொழில் வல்லுநர்களுக்கு வரியில்லா சேவை சலுகைகளை வழங்க நடவடிக்கை எடுப்போம். மறைமுக வரிகளால் பலர் அவதிப்படுகின்றனர். இதனால் மறைமுக வரிகளை முறையாக ஒழிக்க நடவடிக்கை எடுப்போம். நமது பொருளாதாரம் மேம்பட்டு வருகிறது, ஆனால் இன்னும் செய்ய வேண்டியுள்ளது. ஆகையால் எனது திட்டம் முதலீட்டை வரவேற்கிறது. நமது பொருளாதார முன்னேற்றம் என்பது நிலையான மற்றும் உற்பத்தியான எதிர்காலத்தை குறிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் கூறுவதைப் போல சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைகளை மறுசீரமைத்தால் அத்தருணமே நாடு ஆபத்தில் சிக்க நேரிடும் என நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் வெளிநாட்டு கடன் வழங்குனர்கள் மற்றும் தனியார் பிணைமுறி பத்திரதாரர்களுடன் செய்து கொண்ட இணக்கப்பாடுகளை இழந்து நாடு மீண்டும் பொருளாதார ரீதியில் பாரிய நெருக்கடிக்குள் செல்லும் அபாயம் உள்ளதாக ராஜாங்க அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள அரசியல் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் நிதி ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் உழைக்கும் போது செலுத்தப்படும் வரியை திருத்தி அமைத்து மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் தற்போது பேச்சுவார்த்தை நடாத்தி வருவதாகவும் அது தொடர்பான இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட்டதன் பின்னர் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்குள் வரிகள் குறைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் அதல பாதாளத்தில் வீழ்ந்திருந்த நாட்டை மீட்டு மக்களுக்கு நிம்மதியாக வாழக்கூடிய நாடாக மாற்றியவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. வேறு யாரும் சவாலை ஏற்க விரும்பவில்லை. மேலும் அந்த சவாலை ஏற்கும் திறன் அவர்களிடம் இருக்கவும் இல்லை என தெரிவித்துள்ளார். தமது ஆட்சியில் புதிய கல்வி முறைமை ஸ்தாபிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புலனறுவையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
பல அரசாங்கங்களை ஸ்தாபித்து நாட்டு மக்கள் தற்போது வெறுப்படைந்துள்ளனர். தேவையாயின் இந்த நாட்டை செல்வந்த நாடாக மாற்ற முடியும். இந்த வாழ்க்கை முறைமையை விட புதிய வாழ்க்கை முறைமையை மக்கள் விரும்புகின்றனர். நாட்டின் எதிர்காலம் தொடர்பில் இளைஞர்கள் நம்பிக்கையுடன் உள்ளனர். எந்த தருணத்தில் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவோம் என்ற எண்ணத்தில் இளைஞர்கள் இப்போது இருக்கிறார்கள். சகல வழிகளிலும் துன்பங்களையே மக்கள் அனுபவித்து வருகின்றனர். கல்வியில் மாற்றத்தை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் மூலம் சகல பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணப்படும் என தெரிவித்துள்ளார். வலிந்து காணாமல் ஆக்கப்படல்களால் தோற்றுவிக்கப்படும் பாதுகாப்பற்ற உணர்வு காணாமல் ஆக்கப்பட்டவரின் நெருங்கிய உறவினர்களுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதல்ல, மாறாக அது அவர்களது ஒட்டுமொத்த சமூகத்தையும் கூட்டாக பாதிக்கும் என சுட்டிக்காட்டியுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்ச் நாட்டில் தண்டனைகளிலிருந்து விடுபடும் போது பாதிக்கப்பட்ட தரப்பினரின் துன்பத்தையும் ஆற்றாமையும் மேலும் அதிகப்படுத்துவதாக விசனம் வெளியிட்டுள்ளார். வருடாந்தம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி வலிந்து காணாமல் ஆக்கப்படல்களால் பாதிக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கும் நிலையில் அதனை முன்னிட்டு ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்சினால் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்படல்களால் பாதிக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினத்தை நினைவு கூறும் இவ்வேளையில் இலங்கையில் இடம்பெற்ற வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள் தொடர்பில் உண்மையை வெளிப்படுத்தவும் அவற்றால் பாதிக்கப்பட்டோருக்கான நீதியை உறுதி செய்வதும் மிக அவசியம் என்பதை நினைவுறுத்துகின்றோம். அதேபோன்று சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்தின் கீழான குற்றமான வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டல்கள் இடம்பெறுவதற்கோ அல்லது அதனை சகித்துக் கொள்வதற்கோ இனி இடமில்லை என்ற உறுதியை இந்த நாளில் மீள புதுப்பித்துக் கொள்வோம். இலங்கையில் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறிந்து கொள்வதற்காக பல தசாப்தங்களாக காத்திருக்கிறார்கள். வலிந்து காணாமல் ஆக்குதல் என்பது பல்வேறு மனித உரிமைகள் மீறத்தக்க மிக மோசமான குற்ற செயலாகும். அதன் மூலம் ஏற்படக்கூடிய துன்பம் மற்றும் பாதிப்பு என்பன பல அடுக்குகளை கொண்டதாக இருக்கிறது. வலிந்து காணாமல் ஆக்கப்படல்களால் தோற்றுவிக்கப்படும் பாதுகாப்பற்ற உணர்வு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் நெருங்கிய உறவினர்களுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதல்ல என சுட்டிக்காட்டியுள்ளார். எது எவ்வாறாயினும் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு உண்மை, நீதி மற்றும் இழப்பீடு ஆகியவை உறுதிப்படுத்துவதற்கு மேலும் பல நகர்வுகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. காணாமல் போனோர் பற்றிய பிரச்சினைகளை முன்னெடுப்பதற்கும் உண்மையை கண்டறிவதற்கும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் அதற்கு வழங்கப்பட்டுள்ள பரந்துபட்ட அதிகாரங்களை செயற்திறன் மிக்க வகையில் பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். முல்லைத்தீவில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் கடந்த ஜூலை மாதம் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டன. இலங்கையின் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னர் முழுமையாக அகழ்வு பணிகள் பூர்த்தி செய்யப்பட்ட முதலாவது புதைகுழி இதுவாகும். இதையடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் பதில்களை வழங்கக்கூடிய வகையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என நாம் நம்புகின்றோம் என தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மனித புதைகுழி விவகாரத்தில் அடையப்படக்கூடிய குறிப்பிடத்தக்க அளவிலான முன்னேற்றம் பாதிக்கப்பட்ட தரப்பினர் மத்தியில் நம்பிக்கையை கட்டியெழுப்பதற்கு உதவும் என அவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.